அண்மை செய்தி, திராவிடம் சொல்லுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் ஸ்டாலின் ஆட்சி செய்து வருவதாக EPS தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாறி வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சாடியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், எடப்பாடி பழனிசாமி என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
லட்சுமி, திராவிட மாடல் ஆட்சியை குறை சொல்லும் அளவிற்கு இன்றைக்கு திராவிட என்ற சொல்லுக்கே குந்தகம் விளைவிக்கும் வகையில் திராவிட மாடல் என்ற பெயரில் ஒரு காட்டாட்சியை விடியா திமுகவின் தலைவர், நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடத்தி வருவது தமிழக மக்களை கொதிப்படைய வைத்துள்ளது என்று அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி கடும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் அவர் இந்த ஆட்சியாளர்களின் அலட்சியத்தால், அஜாக்கிரதையால் சமூக விரோதி செயல்பாடுகள் ஈடுபடும் ஆளும் திமுகவினருக்கு கட்சி கொடியின் பெயரால் லைசன்ஸ் வழங்கியுள்ளதால் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களோடு கொலை, கொள்ளை போன்ற கொடுஞ்செயல்களும் வரிசை கட்டி நிற்கின்றன. இதை ஊடக பேட்டியில் காவல்துறை அதிகாரியை ஒத்துக்கொள்வது தமிழக காவல்துறை ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக மாறியுள்ளதையே காட்டுகிறது என்று பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்திருக்கிறார். கிருஷ்ணகிரியில் 13 வயது அரசு பள்ளி மாணவியை 3 ஆசிரியர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த நிகழ்வு உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுக்க முடியாத முதலமைச்சருக்கு எனது கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதுடன் இனியாவது சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என அவர் அந்த அறிக்கையின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.